Thiruvalluvar சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சிக்காக புதுப்பொலிவு பெறும் கன்னியாகுமரி. திருவள்ளுவர் சிலை அமைத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் இணைப்பு பாலம் திறப்பு விழா நிகழ்ச்சிகளுக்காக கன்னியாகுமரியின் சுற்றுலா மைய பகுதிகள் சீரமைக்கப்பட்டு புதுப்பொலிவு பெற்று வருகிறது. கன்னியாகுமரியின் கடல் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறை இடையே கண்ணாடி இணை கூண்டு இணைப்பு பாலம் அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த பாலம் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி திறக்கப்படுகிறது. இதேபோல் திருவள்ளுவர் சிலை அமைத்து இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு வெள்ளி விழாவும் கொண்டாடப்படுகிறது. இவ்விழாக்கள் வருகிற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஜனவரி ஒன்றாம் தேதியும் நடைபெறுகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி இணைப்பு பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்து வெள்ளி விழா நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இவ்விழாக்களை முன்னிட்டு கன்னியாகுமரியில் உள்ள முக்கிய சுற்றுலா மையங்கள், பூங்காக்கள், கடற்கரை பகுதிகள் சுத்தப்படுத்தி புதுப்பொலிவு பெற்று வருகின்றன. கன்னியாகுமரி திரிவேணி சங்கமம், சுனாமி பூங்கா, முக்கோண பூங்கா, சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன பகுதி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை பேரூராட்சியால் சீரமைத்து பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி சுற்றுலா தலத்தினை உலக தரத்துக்கு கொண்டு செல்ல அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிட வேண்டுமென குமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா வலியுறுத்தியுள்ளார். Thanks for watching. Like, share and subscribe the channel.